நீங்க எங்க போ எது வரைக்கும் போனீங்க?
பாப்பாங்க, போங்க பக்கத்துல. உட்காருங்க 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 உட்காருங்க.
பத்து பேர் போனீங்க. எத்தனை மணிக்குமா போனீங்க காலையில?
இங்கேருந்து
பதினோரு மணிக்கு மேல. சாப்பாடுலாம் எடுத்துட்டு போனீங்களா? இல்ல, எதுவுமே எடுத்துட்டு போகல.
அங்கே கடை இருந்துச்சு.
ஆ, பக்கத்துல மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
கடை இருந்துச்சு பக்கத்தில், மதியம் சாப்பிட்டோம்.
அங்க அப்ப கடை சாப்பிடுற அளவுக்கு அங்க தூரத்துல இருந்திருப்பீங்க போல இருக்கு.
இல்லை, கடை பக்கம் தான் இருந்துச்சு.
ம்,
இங்கேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் இருந்துச்சு, கடை இருந்துச்சு.
சாப்பிட்டீங்க. சாப்பிட்டு தண்ணி எடுத்துட்டு போனீங்களா?
தண்ணி கொடுத்துட்டே தான் இருந்தாங்க.
தண்ணி அங்கேயே கொடுத்தாங்க, அங்கேயே கொடுத்தாங்க.
ம், ஆ கொடுத்தாங்களா? ஆ ஆ.
ஈவினிங் வரைக்குமே தண்ணி கொடுத்துட்டே தான் இருந்தாங்க, கொடுத்துட்டே இருந்தாங்க.
அப்புறம் எப்படி நீங்க இந்த இதுல அந்த அவங்க எப்படி உள்ள போய் அவங்க என்ன மிடிபட்டாங்களா இல்ல தள்ளிட்டாங்க?
ஆனால் நாங்கள் உள்ளே போகவே இல்லை மேடம்.
ஆ, ஆமா.
குழந்தையெல்லாம் வச்சுட்டு நானும் அங்கே கிழக்கு அந்த அக்கா இறந்து போன எல்லாமே வெளியே மரத்துக்கிட்ட தான் நின்னோம்.
ஆ,
அங்கே ஒரு மரம் இருக்கு, மரத்துக்கு
மரத்துக்குள்ள எந்த மரம் இருக்கு? அந்த ரெண்டு மரம் அந்த பக்கம் நின்னீங்களா? இந்த இவர் பேசுற Vijay பேசுறது வந்து அந்த சைடுல பேசுறாரு, இந்த சைடுல ஆப்போசிட் சைடுல இருந்தீங்களான்னு கேக்குறேன்.
இந்த சைடு
இல்லை, இங்கிட்டு இங்கிட்டு இருந்தோம்.
ம், இங்க இது.
அவர் அங்கே பேசுகிறாங்க, நாங்கள் இங்கிட்டு முன்னாடி இங்கேருந்து வெளியே வந்துட்டு இதுக்குள்ளே தெரு உள்ள ஒரு சந்து வரும்.
ம்,
அங்கிட்டு அங்கிட்டு போகுது.
ஆமா, சந்து போகுது. ஆ ஆ ம்
அங்கிட்டெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் கூட்டம் வந்து எங்களை கூட்டம் வெளியே வந்துட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அது வரையும் எல்லாம் விலைக்கு விலைக்கு போயிட்டு இருந்தோம். இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிருந்தா நாங்கள் அங்கே வெளியே போயிருந்தோம்.
ம் ம்
கரண்ட் ஆஃப் பண்ணி பையனெல்லாம் பிடிச்சா ரெண்டு பேர் ஆள் விழுந்துட்டாங்க. வெளியே இருந்துருக்கே முடியாது.
ம். அது ஜென்ரேட்டர் அந்த ஒயரு இது இதாயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஜென்ரேட்டர் மேல குதிச்சாங்க பசங்க. அதனால அந்த ஒயர் எல்லாம் இது பண்ணி கரண்ட் ஆஃப் ஆகுது. அதுக்கப்புறம் திருப்பி கரண்ட் வருது. நம்ம வீடியோ பார்க்கும்போது கரண்ட்
இல்லை இல்லை, நான் போயிருந்தேன்.
நீங்களும் போயிருந்தீங்களா?
நான் இவங்க கூட இல்லை, நான் வேறு சைடு இருந்தேன்.
ஆ, நீங்க வேற சைடு. விழுந்த பிறகு என்ன ஆச்சு
மேலே மேலே விழுக ஆரம்பிச்சு நடக்க
மேல? ஆ, நீங்க எழுந்திருச்சிட்டீங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ
பையன் பக்கத்துல ஹாஸ்பிட்டல் எனக்கு முன்னாடி கூப்பிட்டு போயிட்டாங்க.
ம்
என்ன ஒரு குழந்தை இருந்துச்சு, பிரிட்ஜ் மேலே விழுந்து அப்புறம் எழுந்திரிச்சு குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டு பையனை காணோம், போலீஸ் ஸ்டேஷன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கேயும் எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கும்.
ம்
குழந்தையோட அம்மாவே வந்துட்டாங்க. குழந்தைய வாங்கிக்கிட்டாங்க.
ம் ம் ம்
அந்த கை குழந்தைய கொடுத்துட்டு நான் ஹாஸ்பிட்டல்லே இது அமராவதி கூப்பிட்டு போனாங்க.
ம். ஆமா, முதல்ல அமராவதிக்கு போனீங்க. ஆ ம் ம்
அமராவதியில இருந்தேன். அதுக்கப்புறம் தம்பிக்கெலாம் ஃபோன் பண்ணேன், எதுவுமே ரீச் ஆகவே இல்லை.
ம் ம்.
இன்னொரு
நீங்க போன் எடுத்துட்டு போயிருப்பீங்கல்லப்பா,
ஃபோன் நம்ம
ரீச் ஆகலை.
கேட்டிருக்கலாம்ல இவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க என்ன அப்படின்னு.
ரீச் ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
இல்லை, ரீச் ஆகலை.
நான் கூ
ஆ, ரீச் ஆகல,
ஃபோன் பண்ண வேற வேற நம்பர்லேருந்து
பொங்கல் வந்துரும்னு சொல்லிட்டு
ரீச் ஆகல.
ரீச் ஆகல.
ம் ம்
பொங்கல் வந்துரும்னு சொல்லிட்டு என் ஃபோனை தூக்கி
வேற நம்பர்ல இருந்து கான்டாக்ட் பண்ணேன், ரீச் ஆகல.
ம்
போட்டு பையனை மட்டும் கையில் பிடிச்ச ஃபோனை தூக்கி போட்டேன்.
ம்
பையனை மட்டும் கையில் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கவும் வந்து கீழே விழுந்து
ம்.
வேணும்னு வரலாம். ஒரு பத்து நிமிஷம் பையன் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் கீழே இருந்தேன்.
ம்
எந்திரிச்சு எனக்கு கீழே குழந்தைன்னு சொல்லி குழந்தைய மட்டும் தூக்கிட்டு வந்தேன்.
ம்
வந்துட்டு என்னை அமராவதியில் விட்டாங்க. தம்பி பிரிச்சாலும் இன்னொரு தம்பி வரேன்னு சொன்னா இன்னொரு பையன் ஃபோன் பண்ணி வ வந்துட்டாங்க.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து.
கீழே அந்த கீழே விழுந்ததுதான், மேல மேல ஏறி போனதுனால.
ம். அப்புறம் அப்போலோ பையன் வந்துட்டு ஜீவிச்சு
ம் ரொம்ப குழந்தைய ஏம்மா கூட்டிட்டு போகணும் அது?
இந்த கூட்டத்துக்கு உள்ளேயே போகல. அந்த கூட்டத்துக்கு உள்ளே போகல. அவன் என்ன என்ன பார்க்கணும் எப் வேணும் எங்கேயும் போக மாட்டேன்.
ம். ஓ ம் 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 ம்
தம்பிங்க கூட தான் போவேன். இப்போ வர அன்னைக்கு தான் ஒரு நாள் ஆசைப்பட்டு இன்னைக்கு ஒரு நாள் வரேம்மா, ஒரு நாள் வரேன்
அது ஆசைப்பட்டு வரேன் பார்க்கணும். ம் ம்
சொல்லிட்டு
அங்கே அங்கேயுமே போக சொன்னாங்க. வீட்டுக்கு போக சொன்னப்போ இல்லை நான் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு.
கொஞ்ச நேரம் போகலாமா அப்படின்னு எனக்கு என்ன கரண்ட் மட்டும் ஆஃப் ஆகும் தான் நாங்கள் விளக்கு விளக்கு அந்த தெருவுக்குள்ள உள்ள படி உள்ளே போயிருக்கோம்.
ம் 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 கரண்ட் எதனால ஆஃப் ஆச்சுன்றீங்க?
யாருக்கும் உயிர் சேதம் தெரியல தெரியல
ம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்புறம் என்ன காரணம்னு?
சரி, நான் கரண்ட் ஆஃப் போது வெளியே வர முடியாது. நான் வெளியே போயிட்டேன்.
இல்லைம்மா, கரண்ட்டுன்றது வந்து வீட்டில் இருக்கிற கரண்ட்ஸ் இல்லை, அந்த ஜென்ரேட்டரில் இருக்கிற கரண்ட்டு தான். இப்போ ஜென்ரேட்டர் மேலே குதிக்கிறாங்க, அது இப்போ வீடியோவில் இருக்குது. இப்போ குதிக்கும் போது அந்த கரண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கனெக்ஷன் போயிடுதுல்ல, கனெக்ஷன் போயிடுது. ஆனால் வேனில் க கரண்ட் இருந்தது இல்லை, வெளியில் அந்த லைட் பெரிய லைட் வச்சுருந்தாங்களே அதுல எல்லாம் கரண்ட் இருந்தது. எந்த இடத்துல கரண்ட் இல்லைங்கிறீங்க?
பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம் அம்மா கிடைச்சாங்க.
தெரியல.
ம் இந்த பக்கம்.
அங்கே இருக்க பக்கம் மரம் நாங்கள் இருக்க பக்கம் கரண்ட் இல்லை.
ம் ம்
ஷர்மிளா ஷர்மிளா
நாங்கள் வெளியே தான் வந்துட்டு இருந்தோம். அந்த அக்கா நாங்கள் எல்லாருமே வெளியே தான் வந்துட்டு இருந்தோம்.
ம்
நாங்கள் உள்ளே போகலை.
ம்
உள்ளே
தனியாக.
ம்
போனால் மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு உள்ளே நாங்கள் போகவே இல்லை. குழந்தைய வச்சுருந்தோம்.
ம் வெளியேனா எங்க சொல்றீங்க நீங்க?
வெளியே நாங்கள் மரத்தடி கிடந்து அந்த மர மரம் மரம் விட்டு டிச் இருக்கு.
ஓரத்தில் இந்த கடை ஒன்று இருக்குங்க, அந்த
கடைங்க இருக்குது,
கடை கடை
சைடு.
ஆ தெரு போகுது.
சந்தில் போனால் இந்த சைடு ஒரு தெரு போகுது. உள்ளே கூட்டம் இல்லை, இங்கிட்டு தான் கூட்டம்.
ஆ ஆமா.
ஆனால் நாங்கள் அங்கேயே போயிடலாம், எல்லாரும் போயிட்டு தான் இருந்தாங்க.
ம் ம் ம்
அவங்க கூடயே போயிடலாம்னு வெளியே வந்தோம். ஆஃப் பண்ணிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுக ஆரம்பிச்சிட்டாங்க, வழி தெரியாமல்.
விழுந்து ஆரம்பிச்ச. ம்
கரண்ட் இருக்கப்ப எல்லாரையும் கொஞ்சம் நகர்த்திட்டு நகர்த்திட்டு வெளியே வந்திருக்கவங்க மட்டும் வெளியே வந்தாங்க.
ம் ம்
அந்த மாதிரி வந்துட்டு இருந்தோம்.
ம்
ம் கரண்ட் ஆஃப் மேலே விழுந்து எந்திரிக்க முடியல.
நேரா இப்போ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது இவங்க குழந்தை ப-
ம்
நான் கால் பண்ணி இந்த ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்டேன்.
ஆ
கேட்கவும் அந்த மாதிரி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு அக்காவை தேடினேன்.
ம் ஆ ஆ கேட்டீங்க.
அக்கா அமராவதி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு ஃபோன் பண்ணி இது பார்த்தேன்.
ஆ ஆ
வந்து ஃபோன் பண்ணுவோம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அப்போ தான் போய் பார்த்தேன்.
ஹலோ. ஆ இதோ இதோ ஒரு வீட்டில் இதோ ஒரு வீட்டில் இருக்கிறேன். அதுதான். ஆ அதான். ஆ அதான் பேசுறேன். ஆ அங்க அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டு
நான் கரண்ட் கட்டாக மாதிரி வெளியே போயிட்டேன். சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிட்டேன்.
ஆ
இவங்க கூட இல்லை, கூட்டம் இவங்க தனியாக இருந்தாங்க, நான் தனியாக இருந்தேன்.
ஆ ஆ
போகவும் அதுக்கப்புறம் நான் கிளம்பும்போது ஒரு ரெண்டு பேர் மயக்கம் போட்டான்னு சொல்லவும்
இவனும் உள்ளே போயிட்டான்.
ம்
சரி இந்த இந்த பக்கம் அக்காவுக்கு என்னாச்சுன்னு தெரியாம வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
வீட்டுக்கு வரலன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கவும் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
ம்
போய் பார்த்தா அப்புறம் பையன் அப்போலோவில் இருந்தாங்க. அங்கே போய் பார்த்துட்டு போனோம்.
ம் இதுதான் முதல் தடவையா நீங்க போறீங்களா இந்த மாதிரி கூட்டத்துக்கு? இல்ல இதுக்கு முன்னாடி வேற கூட்டங்களுக்கு போய் பழக்கம் இல்லை,
ம் ம்
நான் யாரும் வெளியே போக மாட்டேன்.
போனதே இல்லை.
நான் போயிருக்கேன்.
ஆ இதுக்கு போயிருக்கீங்க.
டிஎம்கே எப்பயுமே போயிருக்கோம்.
ஆ, ஆனா இந்த மாதிரி இருந்தது இல்லை.
இந்த மாதிரி இல்லை.
இல்லை, இப்போ இது காரணம் என்னன்னு சொல்றீங்க, அது இடம் பத்து இல்லைன்றீங்களா?
இல்லை, இட வசதி இல்லை.
இடம் ரொம்ப
நாங்கள் இங்கே சுக்காலியூர் மீட்டிங் கூட போனோம்.
ஆ. ம் ம் ம்
கும்பல் இந்த அளவுக்கு அங்கேயும் கும்பல் நிறைய இருந்துச்சு தான். ஆனால் வழி இருந்துச்சு, பக்கத்தில் காடு காட்டு வழியில இருந்துச்சு.
உள்ள போயிருக்கலாம், பிரிஞ்சு போறதுக்கு வாய்- வாய்ப்பு இருக்கு.
நிறைய வழியில எல்லாம் போனாங்க. பிரிஞ்சு போகிறதுக்கு வழி இருந்துச்சு.
ஆ,
அங்கே மாநாடு நடக்கிறதே கூட்டமாக இருந்துச்சு தவிர மற்ற வெளியே வர்றதுக்கு இட வசதியெல்லாம் இருந்துச்சு.
ம் ம் இடம் வசதி இல்லை.
இங்கே இட வசதியே எங்கேயுமே இல்லை.
தண்ணி இருக்க, தண்ணி அதெல்லாம் கொடுத்தாங்கல்ல.
தண்ணி எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. தண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ. சில பேர் தண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
தண்ணி ஒரு ஒரு டெம்போ வந்து
இல்லை இல்லை அங்கேயே தண்ணி கொடு.
ஆ.
பசங்க யாருன்னே தெரியல, இடையிலவே தண்ணி கொடுத்துட்டு தான் போயிட்டாங்க.
ம்
எங்களை கூட்டு போனவங்களும் தண்ணி பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டு தான் இருந்தாங்க.
ம் ஆம்புலன்ஸ் அப்பப்போ வந்தது. அது இதுக்கு சம்பவத்துக்கு அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருந்தது. ஆம்புலன்ஸ் வந்து உங்களை எல்லாம் அழைச்சிட்டு போயிருக்கு. நிறைய பேருக்கு வரிசையா ஒரு நிறைய ஆம்புலன்ஸ், ஆமா, வந்து அமராவதி ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப இந்த இடம் அஹ், இல்லாம வேற வேற என்ன, நாங்க ஊரை விட்டு தானே போகணும்.
அவருக்கு வந்து அவர் வந்து ரோட் ஷோ மேலே நிற்கிற ஒரு இது அளவு கொடுத்துருந்தாங்கன்னா எல்லாரும் அவர் வீ அவர் வீடியோ எடுக்கிறதுலே இதாக இருந்திருப்பாங்க.
ம் ம்
அவர் நம்ம பார்த்துட்டோம்னு அதே இடத்துல நின்று வீடியோ எடுத்துருவார்.
ம் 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 அதுதான் இப்ப அவரு அந்த முனியப்பன் கோயில் பக்கம் திரும்பும் போதே மேல ஏறி இருந்தாருன்னா எல்லாருக்கும் வேற பேச வேண்டியதில்லை, சும்மா கை காமிச்சிருந்தாலே
பின்னாடி நிறைய கும்பல் வந்திருக்காது, ஒளி இருந்திருக்க மாட்டாங்க. அதுதான் காரணம். அவருக்கு அந்த அலௌடு இல்லை
பார்த்துட்டு
பார்த்திருப்பாங்க.
அப்படின்ற மாதிரி
விலகி இருக்கும்.
விலகி
சொன்னாங்க.
அந்த சடன்னு விலகி வந்துடும்.
இருக்கும் இல்லையா, பார்த்திருக்கும். அவர் உள்ள இருந்ததுனால அவர் முகத்தை பார்க்க முடியலன்ற ஒரு
அந்த
ஆ,
எல்லாம்
ஆதங்க ஆர்வம் இருக்கு.
அந்த இது.
வண்டி வண்டி பக்கத்துல அப்படியே அங்கிட்டு இருந்து இப்படி வர ஆரம்பிச்சாங்க, இங்கிட்டு வரும்.
அவருக்கு அதுக்கு அலௌடு கொடுக்கலன்னு சொல்றாங்க.
ம்.
அது எந்த ஒரு உண்மைன்னு தெரியல.
இல்ல, அவரு அலௌடு இல்ல.
தெரியல, என்னன்னு தெரியல.
அவருக்கு வந்து அவர் தானே சூஸ் பண்றாரு இடத்த, எங்க சூஸ் பண்ணணும், எங்க மேல ஏறணும்ன்றது அவர் தான் சூஸ் பண்றாரு.
ம்.
அவங்க நிர்வாகிகள் தான் அவர்கிட்ட சொல்லணும், இந்த இடத்துல இருந்தே நீங்க வந்து மேல இருந்தே
ஒரு க்ரௌட்.
ம்.
அஹ், பார்த்துக்கிட்டே வாங்க, வந்தா மக்கள் இவ்வளவு இருக்காங்க, எல்லாம் பா- பார்த்துக்கிட்டே போவாங்கன்னு. இப்ப நிர்வாகிகள் சொல்றதான் அவர் கேட்கிறாரு. அவருக்கு ஆக்சுவலா தெரியாது எந்த இடம்ன்றது தெரியாது. அவர் வி- உள்ளேயே இருந்து லைட்டும் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அவர் முகம் தெரியாம போயிடுது. அப்ப மக்களுக்கு என்னன்னா அவர் பார்க்கணும்னு தானே வந்தவங்க. அப்படி வரும்போது இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லாம் தள்ள ஆரம்பிச்சிருப்பாங்க.
எல்லாம் தள்ள.
அவர் அந்த பக்கம் வரும்போதே மேலேயே ஏறி இருக்க, மேலே ஏறலைன்னா கூட அந்த இது மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அவருடைய படி போற மாதிரி, அதுல இருந்து கொஞ்சம் இது போட்டு மேல அவருடைய பாதி வரைக்கும் அது இருந்திருக்கலாம்.
ம். அப்படியே அங்கங்கேயே நின்றுருப்பாங்க.
ம்
நான் எல்லாம் ஒரு ஆர்வத்துல வீடியோ எடுக்க இந்த மாதிரி எல்லாமே ஸ்டேட்டஸ் போடுறது அந்த மோகத்திலே போகுது.
ம் செல்ஃபி போடுறது இப்படி இப்படி தான் அந்த மாதிரி.
இப்படி போகுது இப்ப அந்த மாதிரி போனாலும் அப்படியே அந்த வீடியோ எடுத்துட்டு அப்படியே நின்று இருப்பாங்க.
ம் ம் ம்
வராங்கன்னு இல்லை, கூட்டம்லாம் அவர் பின்னாடியே வர ஆரம்பிச்சிருச்சு.
ம் அதுதான் இப்போ இதுவே.
வர ஆரம்பிச்சு. ம்.
சரிம்மா. இப்போ அந்த இப்போ இது கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த பணம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களாம்மா? நேற்று கொடுத்துருப்பாங்களா கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து?
செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி டிஎம்கே கனிமொழி.
இல்லை, அப்போ யார் கொடுப்பாம்மா?
ஆமாங்க, க கனிமொழி மேடம் வந்தாங்க.
வந்து கொடுத்தாங்கல்ல, அதுதான் அது அரசு தரப்புல.
அதெல்லாம் வந்தாங்க. அமைச்சர் வந்தார். அமைச்சர் வந்தார்.
ஜோதி மேடம்.
அவங்க அதர் சைடு கொடுக்குறாங்களே, தாவேக்காலையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அது வந்ததா?
அது அது ஒன்று
வரல. அது அதை பார்த்துக்க, ஃபாலோ பண்ணுறதுக்காக சொல்கிறேன். இன்னொன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அது சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
அதனால அதை ஃபாலோ, இழப்பு நம்ம யாரும் ஈடு செய்ய முடியாது. நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அவங்களுடைய நிவாரணம் நமக்கு வந்து கரெக்டாக சேரணுன்றதுக்காக. சரிங்களா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.